Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து காங்கேயம் டவுன் லிமிட்டில் இருக்குதுங்க. போக்குவரத்து நகர்னால் எல்லாருக்குமே தெரியுங்க. காங்கேயம் டுவர்ட்ஸ் ஈரோடு ரோட்டில் போக்குவரத்து நகரில் ஒரு சைட் வந்து விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. 40க்கு 50 அப்படிங்கிற அளவுள்ள 2000 சதுரடி வீட்டு மனை விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி பார்த்துடலாங்க. Transport Nagar வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் டவுன் லிமிட்லேயே நமக்கு வந்துடுதுங்க. உங்களுக்கு எல்லா போக்குவரத்து வசதிகளும் உள்ள ஏரியாங்க இது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் டு ஈரோடு மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி வசதிக்குன்னு பார்த்திங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்காலை ஒட்டியே இந்த போக்குவரத்து நகர் வந்து அமைந்துள்ளதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா வீட்லேயுமே 150 டு 200 அடி 300 அடியிலே தண்ணி வந்து எல்லாருக்குமே தண்ணி வசதி நல்லபடியாக அமைஞ்சிருக்குதுங்க. போக்குவரத்தை பொறுத்த அளவுக்கு அப்படியே நீங்கள் லே அவுட் விட்டு வெளியே வந்ததுமே பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் எல்லா பஸ்ஸுமே ரூட்டு பஸ் முதற்கொண்டு எல்லாமே நின்று போகக்கூடிய ஏரியாங்க. இதோட பேர் டிரான்ஸ்போர்ட் நகருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க நிறைய இருக்காங்க. டீச்சர்ஸு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, லாயர்ஸு, இந்த மாதிரி எல்லாருமே நிறைய குடியிருக்கிறாங்க. ஒரு ஜென்யூனான ஒரு லே அவுட்டுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருங்க. அந்த லே அவுட்டுக்குள்ளே நமக்கு 50க்கு 40 அப்படிங்கிற அளவுள்ள ஒரு சைட்டு வந்து விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் வசதியோடு இருக்குதுங்க. 40க்கு 50 அப்படிங்கிற அளவில் லே அவுட் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு ஒரு அருமையான அளவுங்க. நீங்கள் வீடு உங்கள் டேஸ்ட்டுக்கு எப்படி வேணாலும், ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வேணாலும் அழகாக பிளான் பண்ணி கட்டலாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட்டே கட்டி விடுறதுனாலும் நம்ம கட்டி வாடகைக்கு விடலாமுங்க. மேக்ஸிமம் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் இருக்காங்கங்க. ஒரு ஜென்யூனான கம்யூனிட்டி உள்ள ஏரியாங்க. எல்லா வீடுமே தரமான முறையில் எல்லாம் பெரிய பெரிய வீடை தான் கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லைஃப்பில் ஒரு நல்ல இடத்துல செட்டில் ஆகணும்னு விரும்புகிறவங்களுக்கு அருமையான இடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்குள்ளே சைட்டே இல்லைங்க. இந்த சைட் மட்டும்தான் இப்போதைக்கு விற்பனைக்கு வந்துள்ளது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆயிருங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஒரு சென்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 7 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. மொத்த அளவு 2000 சதுரடிங்க. அதாவது ஒரு 4.5 சென்ட் வருமுங்க. ஒரு சென்ட்டோட விலை 7 லட்ச ரூபாய்ங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி கிரையம் உடனடியாக பண்ணிக்கோணுங்க. இடம் இல்லைங்க. இது ஒரே ஒரு சைட்டு தான் இதுக்குள்ளே இருக்குதுங்க. காங்கேயம் டவுன் லிமிட்லேயே வந்துடுதுங்க. ஒரு அருமையான லே அவுட்டுங்க. பஞ்சாயத்து தார் சாலை ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. சைட்டு மேற்கு பார்த்து வந்துருமுங்க. 40க்கு 50ங்க அளவு. அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு அருமையான ஏரியாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரெப்யூட்டட் காம்பவுண்டுங்க. வாய்ப்பை பயன்படுத்திங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பட்ஜெட்டு உங்களுக்கு கம்மி தான். ஒரு 30 டு 32 லட்ச ரூபா இருந்தால் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிடலாமுங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. நன்றிங்க.